திருப்பூர் அருகே கார் கண்ணாடியில் படிந்திருந்த தூசியில் பெயரெழுதிய சிறுவன் தாக்கப்பட்டதை தட்டி கேட்ட உறவினர்கள் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த சேவூர் ஊராட்சிக்குட்பட்ட ஆ குரும்பம்பாளையம் ஆதிதிராவிடர் காலனியை சேர்ந்தவர் கணேசன். இவரது மகன் சத்யவாசன் அங்குள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயின்று வருகிறார். சிறுவன் வசித்து வரும் அதே பகுதியில் கட்டிட மேஸ்திரி வேலை செய்து வரும் கண்ணன் என்பவரின் மகன் மோகன் பந்தய சேவல் வளர்த்து அதனை விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் மோகன் வீட்டு அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் படிந்திருந்த தூசியில் சத்யவாசன் தனது பெயரை எழுதியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மோகன் காரில் ஏன் பெயரை எழுதினாய் என கேட்டு சத்யவாசனை வீட்டிற்குள் இழுத்து சென்று பலமாக தாக்கியதாக தெரிகிறது. இது குறித்து தகவல் அறிந்து சத்யவாசனின் உறவினர்கள் அங்கு சென்று மோகனை தட்டி கேட்டுள்ளனர். அப்பொழுது செல்வராஜ், கருப்பாத்தாள் ஆகிய இருவரையும் மோகன் கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டார். பாதிப்புக்குள்ளான சிறுவனும் கத்தியால் வெட்டப்பட்ட செல்வராஜ், கருப்பாத்தாள் ஆகியோர் திருப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து சேவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோகனை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பையன் தான் கோயிலுக்கு போனதுங்க. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பையனை பிடிச்சி காரில் எதுக்கு இப்படி கிறுக்கி விட்டுருக்குறீங்கன்னு பேசி உள்ள சாத்தி, கேட்டுக்குள்ளே சாத்தி, நாயும் பக்கத்தடி பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருக்கிறேன். நெஞ்சு நெஞ்சு அடி உதச்சிருக்கிறேன். பிடிச்சி அப்படி அடிச்சு தள்ளி இருக்கிறேங்க. கேட்டு போனதுக்கு அன்னையும் பிடிச்சி அடிச்சு போட்டேன்.
ரோட்டில் நின்ற காரின் மீது எழுதியிருக்கிறார். அதுக்காக அந்த கார் உரிமையாளர் மோகன் என்பவர் அந்த ப- பையனை, நான்காம் படு- படிக்கின்ற மாணவனை வீட்டுக்குள் அடை அழைத்து சென்று கட்டி வைத்து அடித்து உதைத்திருக்கிறார்.